அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட்டோட சேர்த்து முக்கியமான நியூஸே வந்து IT sector எல்லாம் டவுன் ஆயிருக்கு. ஏன்னா ட்ரம்ப்போட அந்த வரி விதிப்பு தான் காரணம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம வந்து எந்த ஷேரையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி இருக்கு. நம்ம வந்து நல்ல பாசிட்டிவா இருந்த மார்க்கெட் இன்னைக்கு அப்படியே இறங்கி இருக்கு. காரணம் இப்போ இந்த அமெரிக்காவோட அந்த விசா பிரச்சனை அது இதுன்னு அவர் ரொம்ப கெடிபிடி போட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த இறக்கத்துக்கு இதுதான் காரணமான்னு சொல்லிட்டு முக்கியமான காரணமே பாத்தீங்கன்னா இப்போ நியூஸே வந்து இந்த ஐடி செக்டார்லாம் இறங்கி இருக்கு. அந்த நியூஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. இப்போ மார்க்கெட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நல்ல இறக்கம் பார்க்குறோம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 124 பாயிண்ட் இறங்கியிருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 466 பாயிண்ட் கிட்டத்தட்ட இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது வந்து ரெண்டு கோணத்துல நம்ம பார்க்கணும். ஒன்று, நம்ம டெக்னிக்கலா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்த ஒரு விஷயம், போன வியாழக்கிழமை டெக்னிக்கலா நம்ம ஹேங்கிங் மேன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு கேண்டில் பேட்டர்ன் வந்ததை சொன்னோம். வெள்ளிக்கிழமை கன்ஃபார்ம் ஆனதுன்னு சொன்னோம். அது ஒரு வீக்னஸை காட்டுறதாகவும் சொல்லியிருந்தோம். இது வந்து டெக்னிக்கலா எப்படி நம்ம அப்சர்வ் பண்றோம் அப்படின்றதும் ஒரு ஏர்லியர் இண்டிகேஷன் கூட அது கொடுத்ததா கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் இந்த மார்க்கெட்டை இறங்குறதுக்கான காரணம் அப்படின்னு நம்ம முன்வைக்கும் போது முக்கியமா இந்த ஐடி செக்டார் டிராக் டவுன் பண்ணது அப்படின்றதும், ஐடி செக்டாரோட இந்த டிராகிங் டவுனுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லும் போதும் நம்ம வந்து ட்ரம்ப் விதித்திருக்கிற புதிய விசா ஃபீ H1B விசாக்காக $1 லட்சம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரூபாயில சொன்னா 88 லட்சம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு எம்ப்ளாயி வந்து H1B visa வாங்கணும்னா இந்த அளவு பணத்தை அந்த எம்ப்ளாயர் கட்டணும், வருஷம் வருஷம் கட்டணுன்றதும் இதுல குறிப்பிடத்தக்கது. சரி, இதை சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்தரா மற்ற செக்டார்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு ஏறக்குறைய எல்லா செக்டாருமே ஒரு வீக்னஸோட தான் முடிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதாவது ஓரளவுக்கு தாங்கி பிடிச்சிருந்த ஃபார்மா செக்டார் கூட என்னாச்சு, இன்னைக்கு பெருமளவு வீழ்ச்சி கண்டதை நம்ம பார்த்தோம். ஆல்மோஸ்ட் அது ப்ளீடிங் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இறக்கத்தை கொடுத்தது பார்த்தோம். அதே நேரம் பேங்கிங் செக்டார் அப்படின்றதும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில கொஞ்சம் தாங்கி பிடிச்சது, ஓரளவுக்கு மெயின்டைன் பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டது. But that also fail.
தொடர்ந்து இறங்குமுகம் மாறிட்டு நம்ம பார்க்கிறோம். ஆட்டோமொபைல் செக்டார் கணிசமான அளவு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு செக்டாரா பொதுவாக நம்ம பார்க்கிறோம். குறிப்பா ஜிஎஸ்டியினுடைய அந்த ரேஷனலைசேஷன்ல பெருமளவு பலனடையக்கூடிய ஒரு துறை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆட்டோமொபைல் தான் சொல்றோம். அந்த ஆட்டோமொபைல் செக்டார்ல இன்னும் வந்து வலிமையா தான் இருக்குது. ஆனா பொதுவாக வலிமை காட்டி இருந்தாலும் கூட இப்ப என்ன நடக்குது, ப்ராஃபிட் புக்கிங்ன்ற அடிப்படையில எல்லாருமே வித்து கொஞ்சம் பணத்தை வெளியே எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நினைவுல வச்சுக்கணும். கூடவே இந்த முக்கியமா ரேஷனலைசேஷன் ஆஃப் ஜிஎஸ்டியில பலன் அளிக்கக்கூடிய துறைன்னு பார்க்கப்பட்டது எஃப்எம்சிஜி. பட் அதுவும் கூட என்னாச்சு, பெருமளவு இன்னைக்கு இறக்கத்தை கண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஐடி துறை அப்படின்றது மற்ற எல்லா துறைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுல 2.95%, கிட்டத்தட்ட 3% இறக்கம் அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ஒரு பெரிய அளவுல கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னு நடந்திருக்கிறது கூட நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒட்டுமொத்தமா நம்ம ஷேர் மார்க்கெட்டோட நிலவரம் அப்படின்றது சொல்லியிருக்கிறோம். இதுல குறிப்பா டெக்னிக்கலா சொல்றதா இருந்தா நிப்டி வந்து இப்போதைக்கு அதனுடைய முக்கியமான ஆதரவு எல்லை அப்படின்னு பார்க்கும்போது 25,100 25,000 இந்த எல்லையில தான் அது வந்து திரும்ப ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இறக்கம் இன்னும் கொஞ்சம் தொடரக்கூட வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு F&O weekly expiry வர்றதுனாலையும் சந்தையானது ஒரு வாலட்டாலிட்டி அதிகமா இருக்கலாம், நல்ல இறக்கமும் வரலாம், அதன் பிறகு ஒரு பவுன்ஸும் வரலாம். இந்த மாதிரி வாலட்டாலிட்டி நிறைய இருக்கும். ஸோ இது வந்து குறிப்பா சந்தையினுடைய தற்போதைய நிலவரம். சப்போர்ட்டை நம்ம சொல்லிட்டோம். மேல 25,550 மிக முக்கியமான தடைநிலையா இப்ப இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் இப்போதைக்கு ஒரு நெருங்கிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். சரி, இந்த நிலைமையில ஐடி செக்டார்ல என்ன நடக்குது? அமெரிக்கால இப்ப அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த H1B விசாக்கான ஃபீ இன்க்ரீஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஃபீ அப்படின்றது $1,00,000 அப்படின்னு சொல்றது, $1,000 அப்படின்னு சொல்லும்போது $1,00,000 நம்ம வேல்யூல சொல்லும்போது 88 லட்சம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ ஒரு எம்ப்ளாயர் வந்து ஒரு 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 H1B visa apply பண்ணி அவரை எடுக்கணும்னா அந்த கம்பெனி வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு 88 லட்சம் ரூபாய், அதாவது $1,00,000 கட்டணும் அப்படின்றது ஒரு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இப்போ அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரப்போகுது. ஸோ இந்த நிலைமை அப்படின்றது குழப்பமான நிலைமையை ஃபர்ஸ்ட் உருவாக்குச்சு. குழப்பம்னு சொல்லும்போது இப்போ யாருக்கு இது அப்ளிகபிள், யாருக்கு இது அப்ளிகபிள் இல்லை அப்படின்லாம் ஒரு குழப்பத்தை உருவாக்கிச்சு. அதன் பிறகு இப்போ ஒரு தெளிவு வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, புதுசா H1B visa apply பண்றவங்களுக்கானதான் இந்த ஒரு பிரச்சனை. ஏற்கனவே H1B விசால இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை மாதிரியான ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. இதுல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த $1,00,000 அப்படின்றது ஒரு ஃபீன்னா ஒரு தடவை கட்டுறதுன்னு இருக்கும். ஆனா இது வருஷா வருஷம் அந்த எம்ப்ளாயர் கட்டணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது. இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றதா இருந்தா, ஒரு எம்ப்ளாய்க்கு அந்த நிறுவனம் 1,00,000 சம்பளம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 1,00,000 வருஷத்துக்கு $1,00,000 ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, அவங்க அதுக்கு இணையான அளவு இந்த ஃபீஸை கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த அளவுக்கு பணத்தை செலவு பண்ணாங்கன்னா ஒரு எம்ப்ளாயோட காஸ்ட் அப்படின்றது டபுளா, மினிமம் டபுளா இருக்கு நம்ம பார்க்குறோம்.
மினிமம் ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கு இப்படி டபுள் ஆகுது அப்படின்னு சொன்னா அவங்களோட என்டையர் H1B விசால இருக்கிற அந்த குரூப் ஆளுங்களை பார்க்கும்போது அதிகமான அளவு இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். போன தடவை H1B visa அவங்க இஷ்யூ பண்ணும்போது அதில் கிட்டத்தட்ட 70% எல்லாமே வந்து இந்தியர்களுக்கு தான் அந்த H1B visa கொடுக்கப்பட்டிருக்கிறது, லாட்ரி மெத்தட்ல இருந்தாலும் கூட. ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இம்மீடியட்டா யாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்தியன் எம்ப்ளாயிஸை பாதிக்கும், இந்தியாவோட அந்த ரெமிட்டன்ஸை பாதிக்கும் அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இனி நம்மளுடைய IT sector அப்படின்றது இப்போ அவங்க வந்து அவங்களோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அந்த மேன் பவர் தான். ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய ஓவர் ஹெட்ஸ்ல மேன் பவருக்கு ஸ்பெண்ட் பண்றதா மிக அதிகமான அளவுன்னு பார்க்குறோம். ஸோ அந்த நிலைமையில நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஐடி நிறுவனங்களும் பிரச்சனை, இன்க்ளூடிங் மைக்ரோசாஃப்ட், அமேசான், மெட்டா, இது மாதிரி அங்க இருக்கக்கூடிய என்விடியா, எல்லா நிறுவனங்களுக்குமே அங்கேயும் பிரச்சனை தான். அதே சமயம் இப்ப நம்ம IT sector விழுந்திருக்கிறது அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்கும்போது அதுல குறிப்பா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு அதை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்மளுடைய ஆன்சைட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து ஸ்டாஃப் போய் எங்க வேலை பார்க்குறாங்க இல்லையா, ஸோ H1B விசால அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இதை வந்து இனிமேல் கண்டினியூ பண்ண முடியும், பழசு இருக்கிற வரைக்கும் ஓகே மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றது, இன்னும் அந்த ரூல்ஸ்ல என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. ஸோ அதே சமயம் இப்போ இருக்கிற ஒரு நிலைமையை நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புதுசா இனிமேல் வந்து H1B visa வழியா அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து இமீடியட்டா ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம், காஸ்ட் வந்து அதிகமாகலாம், இது வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி ஆஃப் the கம்பெனியை வந்து பாதிக்கலாம் அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு பெரிய அளவில் IT sector விழும்போது குறிப்பா முக்கியமான சில நிறுவனங்கள் பெரிய அளவில் விழுந்தது அப்படின்னு பார்க்கும்போது கோஃபோர்ஜில் 4% மேல, அதே மாதிரி L&T Mindtree 4% மேல விழுந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அந்த லிஸ்ட்ல அப்படின்னு பார்க்கும்போது 4% வீழ்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய வீழ்ச்சி அது. ஸோ அந்த வீழ்ச்சியெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு பார்க்கும்போது இன்ஃபோசிஸ், இப்போ டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா 3% வீழ்ச்சி, இன்ஃபோசிஸ் 2.6% வீழ்ச்சி, HCL tech மட்டும் கொஞ்சம் குறைவா இருக்கும் 1.87 அண்ட் விப்ரோ வந்து 2.17% அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பெர்சிஸ்டன்ட்டும் 4% மேலான வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு நிலைமை அப்படின்றது இது எல்லாமே ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னாலும் அந்த இம்ப்ளிமெண்டேஷன் வந்து டைமே கிடையாது, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்றதுனால அது கண்டிப்பா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டியை பாதிக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்துல பார்க்கப்படுகிறது. ஆனா இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க வரக்கூடிய காலத்துல அப்படின்றது பல்வேறு விதமான யோசனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை அங்க வந்து இவ்வளவு காசு கொடுத்து நம்ம இந்தியாவை எடுத்து H1B visa வழியா பண்றதுக்கு பதிலாக அமெரிக்கால தான் அவங்க வந்து ஆள் எடுத்து பண்ணணும் அப்படின்றதான் அமெரிக்காவினுடைய நோக்கம், ட்ரம்ப்போட நோக்கம். ஸோ அந்த மாதிரி அவங்கள எடுத்து பண்ணணும் அப்படின்னா அவங்க இமீடியட்டா அதுக்கு சூட்டபிளா இருப்பாங்களா, டெக்னிக்கலி சவுண்டா, ஸ்கில்டு பீப்புளா அப்படின்னு அந்த கேள்வியெல்லாம் வரும்போது நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதனால இது வந்து இப்போ குழப்பமான நிலைமையில தான் இருக்கு, பிரச்சனையோட தான் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஒருவேளை நீண்ட கால அடிப்படையில பார்க்கும்போது அங்கிருந்து ஒரு ஆன்சைட்டுன்னு இங்க போய் வேலை பார்க்கறதுக்கு பதிலாக அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அங்கங்க வெளியில யூரோப்லயோ இந்தியாவிலையோ அங்கங்க சென்டர்ஸ் அமைச்சு அது வழியா வேலையை நடத்துவாங்களோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஒருவேளை இந்தியாவுக்கு அது வந்து நீண்ட கால அடிப்படையில் ஒரு பலன் அளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்ற மாதிரியும் இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க. இப்ப ஷார்ட் டேர்ம்ல பாதிப்பு இருந்தாலும் லாங் டேர்ம்ல அப்படின்னு பார்க்கும்போது ஜாப்லாம் வந்து அங்க வந்து வேலை செய்யறதுக்கு பதிலாக யூரோப்லயும் இல்லை இந்தியாவிலையும் இருந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு வரலாம். இதெல்லாம் வரலாம் தான், இதெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த பிரெயின் ட்ரெயின் சொல்லக்கூடிய வகையில இந்தியாவுடைய திறமையான பீப்புள் எல்லாருமே அமெரிக்கால போய் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல கோடிக்கணக்கான பணத்தை கவர்மெண்ட் செலவு பண்ணி இப்போ ஐஐடி எல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் படிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் பண்ற செலவு பண்ணி படிக்க வச்சப்பறம் நேரம் அமெரிக்கால போய் வேலை பார்த்துறாங்கன்னு போது இந்தியாவுக்கு அது பலன் இல்லாத போயிடுது. ஸோ இது வந்து இது மாதிரி ரிவர்ஸ்ல நடக்கும்போது அது வந்து இந்த ரிவர்ஸ் பிரெயின் ட்ரைன்ற மாதிரி போனதெல்லாம் திருப்பி இங்க வர்றதுக்கான வாய்ப்பு கூட வரக்கூடிய காலத்துல வரலாம்ன்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுருக்கமா ஐடி பத்தி நம்ம சொல்லி முடிக்கிறதா இருந்தாக்கா ஐடி செக்டாருக்கு இப்போதைக்கு இது பெரிய அளவில் பாதகம். ஸோ அதனுடைய பாதகத்தின் அளவு எவ்வளவா இருக்கும் அப்படின்றது வரக்கூடிய நாள்ல தான் தெரிய வரும். ஸோ கண்டிப்பா இது பாதகம் தான். அதனால இந்த பாதகம் இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஜர்க்கு வந்து கீழே இறங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வருமான்னு பார்க்கணும். அந்த ஜர்க்கு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ஐடி துறை அப்படின்றதுல நீண்ட கால முதலீட்டாளருக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி செய்யணும், ஒரு பைட்டிங் சொல்லுவாங்க, சின்ன சின்ன குவான்டிட்டியில கொஞ்சம் கீழே விழும்போது பைட் பண்ணி வைக்கணும். எல்லா நிறுவனம் எடுக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டீப் ஸ்டடி பண்ணணும். வரக்கூடிய காலத்துல இந்த நிறுவனம் சார்ந்த தகவல் ஏதாவது இருந்தா நம்ம கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கலாம்.
Okay sir. Sir, இப்போ நம்மளோட கிளாஸை பத்தி சொல்லுங்க சார். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணியாச்சு இன்னைக்கு அப்டேட்டை. கிளாஸ் என்ன ஸ்டார்ட் ஆகுது சார் அடுத்து?
ஸோ கிளாஸ் அப்படின்னு சொல்லும்போது அடுத்து வரக்கூடியது பேசிக்ஸ் வகுப்பு வர இருக்கிறது. பங்கு சந்தைக்கு புதுசாக வரவங்களாகட்டும், ஏற்கனவே வந்து ஒரு சில மாதங்கள் ஆனாலும் ஆகட்டும், அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த முதல் படி வலிமையா இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் நானே ஆன்லைன்ல தமிழை தான் எடுக்கிறேன். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சரோட இந்த மார்க்கெட்டுக்குள்ள என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நம்ம எந்த மாதிரியான ரோல் பிளே பண்ணணுன்றதுல தெளிவா உள்ள வர முடியும். இதற்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது SFL சொல்லக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங், இந்த ப்ரோக்ராம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்போ வாங்குறாங்க விற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி பண்ணது கூட எப்படி வந்து ஒரு கேண்டில் பேட்டர்ன்ஸ் கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுது, ரிவர்சல் ஆகிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரியும் தாண்டி இன்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ராங்கா எங்க என்ட்ரி எக்ஸிட் கொடுக்குறாங்கன்றத எப்படி தெரிஞ்சுக்கலான்றதுக்கான இந்த mentorship program stock market for living அதுவும் வர இருக்குது இன்னும் ஒரு ஒன்றரை வார காலத்துல. இதற்கு அதே நாள்லயே வந்து MSM master stock market program, இது பேசிக் முடிச்சுட்டு லெவல் 2ல வரும்போது ஒரு ஃபண்டமெண்டல் அனலிஸ்டாகவும் டெக்னிக்கல் அனலிஸ்டாகவும் மாறி தங்களுக்கான போர்ட்ஃபோலியோவை நீண்டகால அடிப்படையிலும் குறுகியகால அடிப்படையிலும் தோற்றுவிக்க உதவக்கூடிய ஒரு பயிற்சி. இது வந்து MSM இரவு 8ல இருந்து 9 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார கால பயிற்சி.
Okay sir. So இந்த கிளாஸஸ் இல்லாம வந்து சார் கிட்ட டிவிடிஸ் வேற இருக்கு சார். நம்ம டிவிடிஸ் வேற கொடுக்குறோம்ல சார், அது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுங்க சார்.
நம்ம டிவிடிஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே கொஞ்சம் எளிய முறையில படிச்சுக்கிறதுக்காக, குறைவான செலவுல படிச்சுக்கிறதுக்காக, அந்த மாதிரி ஒரு வசதி பண்றதுக்காக நம்ம இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் டிவிடி நானே தான் அதில் பேசி வீடியோ கோர்ஸாக கொடுத்துருப்பேன். அதில் டெக்னிக்கல் அனாலிசிஸ், அதே மாதிரி மேஜிக் ஆஃப் கேண்டில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடிங் டெக்னிக், இந்த மாதிரி வந்து பங்கு சந்தைக்கான எல்லா விஷயங்களையுமே ஒரு டிவிடி ஃபார்மேட்லேயே உருவாக்கி இருக்கிறேன். ஒரு 5 டிவிடிகள் அடங்கிய ஒரு செட்டை அதை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இதன் மூலமா அவங்க வீட்டில இருந்தே கொஞ்சம் தரவா படிச்சதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது.
Okay sir. So இந்த கிளாஸஸ்ல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ட் டிவிடிஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல கால் பண்ணாலும் உங்களுக்கு வந்து டீடைல்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.